அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வரணும், திமுகவினுடைய க செயல்பாடுகள் அவங்களுடைய மக்கள் விரோதத்தை இதெல்லாம் போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா சேர்த்து என்ன பண்ண? அப்படி நீங்கள் கொண்டு போய் சேர்க்கிற அந்த பிரச்சாரங்கள் எல்லாமே வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் ப்ளஸ்ஸாக அமையுமே தவிர அதிமுகவுக்கு ப்ளஸ்ஸாக அமையவே அமையாது. கட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து சட்டப்பேரவையில் வந்து சொன்னாங்க, எனக்கு பின்னாலும் இந்த அதிமுகங்கிற பேர் இயக்கம் நூறாண்டு காலம் மக்களுக்காகவே இயங்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, எனக்கு பின்னாடி இந்த கட்சியை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு அழிக்க பார்க்குறாரு. இதுல இருந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தர்மயுத்தம் நடத்திட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி உங்கள் தலைமை வந்து சரியில்லை, தொடர் தோல்வியில கொடுத்துட்டு வர்றீங்க, தயவு செய்து நீங்கள் பொதுச்செயலாளர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு நீங்கள் கட்சியை விட்டு வெளியேறிடுங்க, ஒரு தொண்டன் அந்த இடத்துல வந்து தலைமை பொறுப்புக்கு வரட்டும், அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வரட்டும், ஒரு தொண்டன் ஒரு தலைமை பொறுப்புக்கு வந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் தொடர்ந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பேசிக்கிட்டே வர்றாங்க. கட்சியை ஒன்றிணைக்கிற வேலையை பாருங்க அப்படின்ட்டு. ஆனால் கட்சி எப்படி போனால் எனக்கு என்னங்க, நான் பொதுச் செயலாளர் இருந்துக்கிறேன் அப்படிங்கிற முடிவில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்லாம் வந்து நக்கல் அடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு அதிமுகவை வச்சிருக்காரு அப்படின்னா அப்போ எடப்பாடி பழனிசாமி நம்பி யார் கூட்டணிக்கு வருவா?